தட்டி சென்ற காளைகள் ஒரு வழக்கறிஞர் ருத்ரன் என் பாடுநந்தர் சாத்தங்குடி, என் பாடுநந்தர் சாத்தங்குடி. அந்த பரிசை வழங்குபவர் 10,000 வழங்குபவர் திரு பாரதி, பாரதி ஜீவாக்கு பதில் பாரதி, குணசீலன் அவருடைய நினைவாக பாரதி. பாதி பாதி சரேண்டி, பாதி பாதி, அஞ்சு அஞ்சு. ஆமா, மூணாவது தானே, பாதி பாதி. வடக்கு காலாங்கரை கீழப்பாட்டா. அதேபோல் நான்காம் பரிசு வழங்குபவர்கள் பிரதீபா தமிழ்நாடு எம்காம் அவர்கள் அஞ்சாவது கவுன்சிலர் தேசிங்கராஜா அவர்கள் தொழிலதிபர் துலுக்கன்குளம். அந்த பரிசு தட்டி சென்ற காளைகள் பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் முதல் பிரிவில் குரு கார்த்திகேயன் சுப்புலாபுரம், இரண்டாம் பிரிவில் தினேஷ் பாண்டி ஆப்பனூர். 3500 3500. தேசிங்க ராஜா விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வாங்க, பக்கத்து இருக்காரு வர மாட்டீங்களா? வண்டி எங்க ஊருக்கு? வாங்க வாங்க வாங்க. ஐந்தாம் பரிசு தட்டி சென்ற காளைகள் முதல் பிரிவில் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் குரண்டி தேவர் ஆப்பனூர், இரண்டாம் பிரிவில் மதுசிறி கச்சேரி தலைவர். ரெண்டு பேர் வாங்க, ரெண்டு பேர் வாங்க. அந்த பரிசை வழங்குவர் PM Pepsi என்ற முனிசாமி அவர்கள் தொழிலதிபர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வர்த்தக அணி கலைஞானபுரம். பெப்சி எங்க? ஒன்றிய பெருந்தலைவர் முனிசக்தி ராமச்சந்திரன் அவர்கள் விழா கமிட்டி சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். பெப்சி தான் பொறுப்பு சேர்மன். நாங்க என்ன செய்ய முடியும்? கூட்டு போகும்போது பார்த்தோம். ஐந்தாம் பரிசு வாங்க இருக்கின்ற பெப்சி என்ற முனிசாமி தொழிலதிபர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வர்த்தக அணி கலைஞானபுரம் ரேக்ளா வண்டி சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர். பாதி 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 பாதி. பூஞ்சிட்ட ரெண்டா பிரிச்சதுனால கொடி வாங்கினதுக்கு மட்டும் அந்த பரிசு. பூஞ்சிட்ட ரெண்டா பிரிச்சதுனால கொடி வாங்கின சாரதிக்கு மட்டும் 1000 1000 தலா. சிங்கிலிட்டி முருகன் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் கொடி பரிசு வழங்க இருக்கின்ற 1000 ஆயிரத்தை கொடுத்துருவோம் ராஜபாண்டி. அந்த பரிசை வழங்குவோர் அரியநாயபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராஜபாண்டி. குத்துவிளக்கு பரிசு ரஜினி பாலமுருகன்.
கப்பு சீட்டு போடணும், ரெண்டா பிரிச்சுல. செல்லச்சாமிக்கு செல்வம் இருப்பா செல்வம். தெரிஞ்சிட்டு வண்டி போட்டியில் அவர்கள் கூட்டுறவு வங்கி தலைவர் கூட்டுறவு வங்கியை விளாத்திக்குவோம். இரண்டாம் பரிசு தட்டி சென்ற கண்டுகள் உதய துரைப்பாண்டிய நினைவாக முத்துப்பாண்டிய டாக்டர் முத்துப்பாண்டிய நாளந்தரம். அந்த பரிசை வழங்குபவர் ராஜா கண்ணு, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில திமுக பொதுக்குழு உறுப்பினர், மாமனேனாபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே பார்த்திபன் கூட்டுறவு வங்கி விளாத்திக்குவோம். கப்பை கொடுத்துடலாம், தெரிஞ்சிட்டு கப்பை கொடுத்துடலாம். வேறாண்டி தெரிஞ்சிட்டு கப்பை கொடுத்துடலாம். மூன்றாம் பரிசு தெரிஞ்சிட்டு வண்டி போட்டியில் மூன்றாம் பரிசு கட்டளை உதயநேரி, கட்டளை உதயநேரி. அந்த பரிசை வழங்குவர் மூக்காண்டி பொன்ராஜ் அவர்கள், சென்னை. வாங்கப்பா கட்டளை உதயநேரி. கீழப்பாட்ட முத்து ஏப்பா உதயநேரி கட்டளை ஏப்பா நீ வாரியப்பா வடக்கு கலாங்கிற வா தம்பி வா. மூன்றாம் பரிசு கட்டளை உதயநேரி. அந்த பரிசை வழங்குவர் மூக்காண்டி பொன்ராஜ் அவர்கள். மூணாம் பரிசுப்பா. நான்காம் பரிசு முகின் மேலன் கே துரைசாமரம் மணிராஜா நினைவாக கீழே மணிராஜா நினைவாக வேலாயுதபுரம். இந்த அவர்கிட்ட கொடுங்க. நாலாவது பரிசு. நான்காம் பரிசு வழங்குபவர்கள் 6005 வழங்குவர் மாரிமுத்து அவர்கள், அதிமுக நகர செயலர் விளாத்திக்குளம். கே இளவரசன் அவர்கள், அதிமுக இளைஞரணி சுப்பிரமணியபுரம். ஐந்தாம் தேஞ்சிட்டு ஓட்டி போய் ஐந்தாம் பரிசு தட்டி சென்ற காலைகள் ராஜ்குமார் வினித் நரசி எஸ் கணேசன் சங்க மாவட்ட தலைவர் கொரலைப்பட்டி. வாங்கிக்க வாங்கிக்க.
கப்பெல்லாம் கொடுத்தாச்சுல. குத்து விளக்கு அங்க வாங்கினது செல்லச்சாமி, இங்க கொடுத்தது செல்லச்சாமி தான்.
பரிசு கொடுக்கல, ஒரு போட்டோ கொண்டு போகிறல
கொடுத்து விடுங்க.
கொடுத்து யாருன்னு சொல்லுதான்.
அந்த பரிசை குத்து விளக்கு பரிசை வழங்குவர், கொடி பரிசு வழங்குவர் ரூபாய் 1000 வழங்குவர் மரியாதை எம் முருகன் சிங்கில்பட்டி.
யார் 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 நம்பர் இருக்கு? ரெண்டு பேர் நம்பர்.
அதேபோல் வெற்றி கோப்பை வழங்குவர் வேல்முருகன் அதிமுக மாவட்ட பிரதிநிதி கத்தாளப்பட்டி. கொடி பரிசுக்கு சாரதிக்கு குத்து விளக்கு வழங்குவர் ஏ பெரியசாமி அவர்கள் மாட்டு வண்டி உரிமையாளர் நலச்சங்கம் கீழே விளாத்திக்கலாம். வாங்க வாங்க. கொடி வாங்கினது செல்லச்சாமி, கொடி கொடுத்தது வரைஞ்சிக்கிட்டப்பா. கொடி பரிசு வாங்குற சிங்கிட்டி முருகா கீழே விளாத்திக்கலாம் பெரியசாமி வேல்முருகன். கொடி பரிசு ரூபா கொடுக்காது முருகன். ரெண்டுமே செல்லச்சாமி தான். கொடி வாங்கின செல்லச்சாமி தான், கொடி கொடுத்த செல்லச்சாமி. ரெண்டு குத்து விளக்கு, 2000 வெற்றி கோப்பை. ஆமா, நடுமாட்டுக்கு பூஞ்சிட்டுக்கு சீட்டை போட்டுருங்க.